மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ்க்கு தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் திருத்தந்தையின் திருவுருவப் படத்திற்கு தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் ஆண்டனி தலைமையில் மலர் தூவி அஞ்சலி. உலக அமைதிக்காக பாடுபட்டவர் மறைந்த போப் ஆண்டவர் என புகழாரம். இத்தாலி ரோம் நகரில் அமைந்துள்ள கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை பீடத்தில் இன்று திருத்தந்தை பிரான்சிஸ் மறைந்தார் என செய்தி வெளியிடப்பட்டது. இதனை முன்னிட்டு உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க திருச்சபைகளில் அவருக்கு இரங்கல் மற்றும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மறை மாவட்ட சார்பில் இன்று மாலை 4 மணிக்கு அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் துக்கமணி அடிக்கப்பட்டு அவருக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் மறைவு குறித்து அறிவிக்கப்பட்டு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் திருவுருவப்படத்திற்கு தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் ஆண்டனி தலைமையில் முன்னாள் மறை மாவட்ட ஆயர் இவான் ஆம்ப்ரோஸ் மற்றும் பங்கு தந்தைகள், மறை மாவட்ட முதன்மைச் செயலர் பேருளர் அந்தோணி ஜெகதீசன், மறை மாவட்ட பொருளாளர் பேருளர் பிரதீப் மற்றும் ஆயர் இல்ல தந்தையர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதுடன் திருத்தந்தை மறைவிற்கு இரங்கல் தெரிவித்தனர். மறைந்த போப் ஆண்டவர் உலக அமைதிக்காக பாடுபட்டவர் என மறைமாவட்ட ஆயர் புகழாரம் சூட்டினார்.
இருக்கின்ற கிறிஸ்தவ பெருமக்களுக்கு அவருடைய பேரன்பு மிக்க தலைவர் இறந்தது ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை மட்டுமின்றி இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து கிறிஸ்தவர்களையும் அனைத்து மக்களையும் இது துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இவர் ஒரு மிக அருமையான போப்பு, அன்பானவர், நட்பு நிறைந்தவர், எல்லாரிடமும் இரக்கம் காட்டக்கூடியவர். இவருடைய பெற்றோர்கள் 1936க்கும் முன்னால் இத்தாலியிலிருந்து அர்ஜென்டினாவுக்கு அங்கே இடம்பெயர்ந்தவர்கள். அங்கு 1936இல் இவர் பிறந்ததாக நமக்கு செய்தி வருகிறது. சிறுவனாக இருக்கும் பொழுதே மிக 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 ஆர்வமுள்ளவனாகவும் ரொம்ப படிப்பவராகவும் அதிக புத்தி கூர்மையுடையவராகவும் இருந்தார். தன்னுடைய 16வது வயதில் எஸ்யூட் காலேஜில் போய் சேர்ந்தார். அந்த சபையில் சேர்ந்து குருவானவராக மாறுவதற்காக இவர் பாடுபட்டார். அதன் பிறகு குருவானவராக மாறி அர்ஜென்டினாவில் பணி செய்தார். அங்கேயே அவரை உதவி ஆயராக நியமித்தார்கள். அதன் பிறகு அவர் பேராயராக அங்கே நீக்கப்பட்டார். அதன் சமயத்திலே மக்களோடு அன்பாக பழகினார். பின்பு அவரை போப்பாக தேர்ந்தெடுத்தார்கள். போப்பாக தேர்ந்தெடுத்த பிறகு அவருடைய வாழ்வே இன்னொரு நிலைக்கு மாறிவிட்டது என்று சொல்லலாம். அவர் தன்னுடைய வாழ்வின் மையமாக எளிமை, தாழ்மை, ஏழைகளிடம் அன்பு, இந்த உலகத்தை பாதுகாக்க மனிதன் முயல வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளோடு அவர் பணிபுரிந்தார். அவருடைய கட்டுரைகள், அவருடைய பேச்செல்லாம் தீப்பொறி பறிப்பதாக இருக்கும். அதாவது எல்லாருடைய இதயத்தையும் அது தொடும். எல்லா மக்களும் நன்மை பெற வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். உலகம் எத்திசைக்கும் சமாதானம் இருக்க வேண்டும், சண்டை இருக்கக்கூடாது, போர்கள் இருக்கக்கூடாது, யாரும் மடியக்கூடாது. மிகவும் முக்கியமாக அகதிகள் மீது அவருக்கு அணைகடந்த அன்பு இருந்தது. ஏனென்றால் அவரும் ஒரு அகதியாக இருந்தார். எனவே எல்லா அகதிகளையும் எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய மாண்பை போற்ற வேண்டும், அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், கருணை காட்டி அவர்களையும் நம்மில் ஒருவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் இறந்தது மிகவும் ஆழ்ந்த துயரத்தில் நம்மை ஆழ்த்துகிறது. ஒரு வெற்றிடத்தை அது ஏற்படுத்தி செல்லியிருக்கிறது. கடவுள் இவருக்கு பிறகு ஒரு நல்ல பாப்பானவரை கத்தோலிக்க திருச்சபைக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இவருடைய ஆன்மா ஆண்டவரில் இளைப்பாற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். உலக மக்கள் எல்லோரும் சேர்ந்து இவருக்காக ஜெபிக்கின்றோம். ஒரு நல்ல போப்பை கத்தோலிக்க திருச்சபையானது இழந்து மிகவும் துயரத்தில் ஆழ்ந்தி இருக்கிறது. இந்த துயரம் நீங்க இறைவன் அவர்களுக்கு இவருக்கு பிறகு ஒரு நல்ல பாப்பானவரை திருச்சபைக்கு அளித்து அவரும் இந்த உலகத்தில் சமாதானத்தை எடுத்துரைக்கவும், மக்கள் நன்றாக வாழவும், மக்களுக்கு ஊழியம் செய்து பணி செய்ய ஒரு நல்ல போப்பை தருவார் என்ற நம்பிக்கையில் இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நல்ல போப்பை நமக்கு தருவாராக. இறந்த போப்புக்கு நித்திய இளைப்பாற்றியையும் சமாதானத்தையும் அருள்வாராக. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.